பிள்ளையான் கைதால் கலக்கத்தில் ரணில் ராஜபக்சர்கள், அம்பலப்படுத்தும் ரில்வின். தனிமையில் இருந்த பெண்களிடம் அத்துமீறிய யாழ் நபர் நையப்புடைப்பு. யாழில் கால் வைக்க முடியாதபடி செய்வோம், சுமந்திரன் ஆவேசம். ஆபத்தான நீர்வாழ் உயிரினங்களை கடத்திய பெண் உட்பட மூவர் கைது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழப்பு, விசாரணைக்கு மூவரடங்கிய குழு நியமனம். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவரின் திடீர் மரணம் தொடர்பில் விடயங்களை ஆராய்வதற்காக மூவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அறிக்கையை விரைவாக கையளிக்குமாறும் ஆலோசனை வழங்கியுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்து தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப விஞ்ஞான பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவர் உள்ளிட்ட தொழில்நுட்ப விஞ்ஞான பீடத்தின் மாணவர்களுக்கு தற்போது இணையவழி ஊடாகவே கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அதற்கமைய அந்த மாணவருக்கு பல்கலைக்கழகத்திற்கு வரவேண்டிய தேவை இருக்கவில்லை எனவும் உபவேந்தர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த மாணவன் கடந்த 26ஆம் திகதி பல்கலைக்கழகத்திற்கு வந்துள்ளதாகவும் 27ஆம் திகதி பல்கலைக்கழக புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கேற்றுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த மாணவனுக்கு பல்கலைக்கழகத்திற்குள் தங்குமிட வசதி வழங்கப்படாவிட்டாலும் அவர் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்கியிருந்த விடுதியிலேயே தங்கியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. இதனிடையே குறித்த திடீர் மரணம் பகிடிவதை காரணமாக இடம்பெற்றுள்ளதாக சந்தேகம் காணப்படுவதாக தெரிவித்து பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டிற்கு அமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பகிடிவதை குற்றவியல் குற்றம் என்பதால் அவ்வாறான விடயம் இடம்பெற்றுள்ளதாக உறுதிப்படுத்தப்படுமாயின் அதனுடன் தொடர்புபட்ட நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழல் அமைப்பை பாதிக்கக்கூடிய 3500க்கும் மேற்பட்ட நீர்வாழ் உயிரினங்களை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டுவர முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுங்கத் திணைக்கள நீர்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சோதனையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்கள் தாய்லாந்திலிருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவை மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்ணும் 2 ஆண்களும் வெயாங்கொட பகுதியில் மீன் வளர்ப்பு தொழிலில் ஈடுபடுபவர்கள் என விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. சிவப்பு செவியுள்ள ஆமைகள், சிவப்பு வால் கொண்ட மீன்கள், முதலை போன்ற வடிவம் கொண்ட மீன்கள், பல வகை நத்தைகள் மற்றும் பன்றி மூக்கு போன்ற மூக்கினை கொண்ட ஆமைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் இந்த நீர்வாழ் உயிரினங்களை மீண்டும் தாய்லாந்திற்கு திருப்பி அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது.
சைக்கிள் விபத்தில் 18 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தங்காலை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெற்கு குடவெல்லவைச் சேர்ந்த முத்துமலகே ஆதிர்ச்ச என்ற மாணவனே குடவெல்ல வாழுகராயமைவிற்கு முன்பாக நடந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் நகுலுகம கல்லூரியின் 13ஆம் ஆண்டு மாணவனே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவர் சுமார் ஒரு மாதத்தில் வெளிநாட்டில் படிக்க ஐக்கிய ராச்சியத்திற்கு செல்ல தயாராகி வருவது தெரிய வந்துள்ளது. தனது பெற்றோரும் 2 சகோதரிகளும் அருகிலுள்ள வீட்டில் ஒரு விழாவில் இருந்தபோது குடவெல்லவில் இருந்து மாவெல்ல நோக்கி தனது மோட்டார் சைக்கிளில் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளின் அதிவேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகி மாணவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாங்குளத்தில் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த பெண்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்த நபர் அயலவர்களால் நையப்புடைக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பெண்கள் வீட்டில் தனித்திருக்கையில் திடீரென வீட்டிற்குள் நுழைந்த அறிமுகம் இல்லாத நபர் பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்துள்ள நிலையில் கூக்குரல் எழுப்பியுள்ளார்கள். அத்தோடு சந்தேக நபரிடம் கத்திகளும் காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சந்தேக நபரை பொறுப்பேற்றதாக கூறப்படுகிறது. குறித்த வீட்டில் ஆண்கள் யாரும் இருக்காத நிலையில் நிகழ்ந்த இந்த வன்முறையால் பாதிக்கப்பட்டு காயமடைந்த பெண்கள், அதாவது மனைவியின் தாய் மற்றும் தங்கை இருவர் மாங்குளம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கைதான சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்தவர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான இலங்கை அரசாங்கம் யாழ்ப்பாண பகுதியில் நிலம் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வீரசிங்கம் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற கட்சியின் மே தின கூட்டத்தில் பேசிய எம்.ஏ. சுமந்திரன், தேர்தலின் போது மக்களின் நிலங்களை திருப்பித் தருவதாகவும் இராணுவத்தினரிடம் உள்ளவற்றை விடுவிப்பதாகவும் நீங்கள் உறுதியளித்துள்ளீர்கள். இருப்பினும் ஆட்சிக்கு வந்ததும் நீங்கள் காணி கையகப்படுத்தலை தொடங்கினீர்கள். இந்த நடவடிக்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று முத்திரை குத்தி காணி அபகரிப்பு வர்த்தமானியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று அவர் குறிப்பாக தெரிவித்துள்ளார். உங்கள் வாக்குறுதிகளுக்கு மாறாக காணிகளை கையகப்படுத்துவதை உடனடியாக நிறுத்துங்கள். குறிப்பாக காணி கையகப்படுத்தும் வர்த்தமானியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லையெனில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கால் வைக்க முடியாதபடி செய்வோம் என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை மேதின கூட்டத்திற்கு முன்னதாக சுமந்திரன் சமூக வலைதள பக்கத்தில் 28/3/2025 திகதியிடப்பட்ட 2430ஆம் இலக்கம் கொண்டு வர்த்தமானியில் காணி தீர்வு கட்டளை சட்டத்தின் பிரிவு 4 கீழ் ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் மட்டுமே அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
3 மாத காலத்திற்குள் எந்த உரிமை கோரல்களும் பெறப்படாவிட்டால் வடக்கு மாகாணத்தில் மொத்தம் 5940 ஏக்கர் காணி அரசு நிலமாக அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு முதல் சட்ட உதவியுடன் உரிமை கோருபவர்கள் தங்கள் உரிமை கோரல்களை முன்வைக்க உதவ சட்டத்தரணிகள் குழு தயாராக இருக்கும் என்றும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்சர்கள், ரணில் ஆகியோர் கலக்கத்தில் உள்ளனர் என்று JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், பேராசிரியர் ஒருவர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, அவர் பல குற்றங்களை செய்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்த காலத்திலும் குற்றமிழைத்துள்ளார். புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ராஜபக்சர்களின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். அவர்களின் கதைகள் பிள்ளையானுக்கு தெரியும். எனவே பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் சிக்கல் வரும் என்பது அவர்களுக்கு புரியும். பிள்ளையான் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை கூறுவதற்கு பிள்ளையானுக்கு வாய்ப்பு உள்ளது. அதேபோல விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கும் நேரம் உள்ளது. பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் அவர்களும் உள்ளே செல்ல நேரிடும். உள்ளே செல்லாமல் இருக்க வேண்டுமானால் அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். அதற்கே தற்போது முற்படுகின்றனர். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மக்கள் வாக்களிப்பில் ஆர்வம் காட்டாத நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் தொடர்பில் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. குறித்த சுவரொட்டியில் அன்பான வாக்காளர்களே, 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம், யாழ்ப்பாணம் கல்வி சமூகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருவதோடு சமூக ஊடகங்களிலும் இந்த விடயம் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.